Audio Jungle. Audio Jungle.
குறைப்புகள்லாம் நாங்கள் பெற்றுக் கொடுத்துருக்கோம். அதனால எங்களுக்கு இந்த ஜிஎஸ்டியை பற்றி என்ன தகவல் வேணும்னாலும் நாங்கள் வந்து புள்ளி விவரங்களாக சொல்ல முடியும். ஆனால் சமீப காலங்களாக பல்வேறு மாறுதல்கள், மாதம் ஒரு மாறுதல் இந்த மாதிரி கொண்டு வர்றதுனால வணிகர்களும் சரி தயாரிப்பாளர்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதில் குறிப்பாக வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதல் அமலுக்கு வந்திருக்கும் வாடகை கட்டிடங்களுக்கு ஆர்சிஎம் ரிவர்சல் சார்ஜ் மெக்கானிசம் என்ற ஒரு மெத்தடை கொண்டு வந்திருக்காங்க. இதை இந்தியாவில் உள்ள பல்வேறு சங்கங்கள் எதிர்க்கின்றன. அதுக்கு ஆனால் யாரும் போராட்டத்துக்கு தயாராகவில்லை. இதனால பாதிக்கப்படுறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சிறு வணிகர்கள், சிறு தயாரிப்பாளர்கள். உங்களுக்கு தெரியும், ஒன்றரை கோடி ரூபாய் வரை வணிகம் செய்பவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக ஜிஎஸ்டியில் ஒரு பெர்சன்ட் வரி கட்டிட்டால் போதும்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இப்ப அவங்களை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இப்போது அவர்களையே சிரமப்படுத்தக்கூடிய அளவில் அவங்க கொடுக்கக்கூடிய வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க. இதை கெட்டிட்டு உங்க எதிலையும் கழிக்க முடியாது. ஆக உதாரணமாக ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஒரு கடைக்கு வாடகை கொடுக்குறாருன்னா ஆட்டோமேட்டிக்காக மூவாயிரத்தி அறநூறுவா மாதம் மாதம் கட்டணும். அதுல சில விளக்கங்கள். மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க்கெட் வேல்யூனா இன்னைக்கு ஒரு கடை பக்கத்துல புதுசாக ஒருத்தர் கடை வாடகைக்கு வருவார், ஒருத்தர் ஐம்பது வருஷமா இருப்பார். ஐம்பது வருஷமா இருக்கிறவர் ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுப்பாரு. அதே அளவு புதுசாக வந்தவர் இருபத்தி ஐயாயிரம் ரூபா வாடகை கொடுப்பாரு. மார்க்கெட் வேல்யூன்னு வரப்போகும்போது இந்த ஐயாயிரத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏழு வருஷம் கழிச்சு சொன்னாங்கன்னா இந்த இருபதாயிரத்துக்கும் வட்டி பெனல்ட்டி எல்லாம் சேர்த்து கேட்டால் இவருடைய முதலீடே போயிடும். நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி விளக்கங்கள் தெளிவாக இல்லை. இது போக குடும்ப நிறுவனங்கள், இப்போ அப்பா பேர்ல கடை இருக்கும், இடம் இருக்கும், மகனை வந்து கடன் நடத்திக்கிட்டு இருப்பாரு, அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாதுட்டாங்க. அதுக்கும் வாடகை சந்தை மதிப்பு முடியாதுட்டாங்க. இதே மாதிரி பள்ளிக்கூடங்கள், கல்யாண மகால்கள், இப்படி எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டிங்லேயும் இருபது லட்சம் வரைக்கும் டேக்ஸ் செக்ஷன்லையும் உள்ள அனைத்து சிறு வணிகர்கள், தயாரிப்பாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். இப்போ மதுரையில் கிட்டத்தட்ட அறுபது சங்கங்கள் வந்துருச்சு. வெளியூர் முப்பத்தி ஏழு ஊர்கள் இப்போ இது வரைக்கும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு மூணு சங்கம் வெளியூர்ல இருந்து வந்திருக்கு. அதனால இது அப்படியே பரவட்டும். ஒரே நாள் பண்ணுங்கிறதுல நாமக்கல்ல இருபத்தஞ்சாம் தேதி பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்படி எல்லாருடைய மனநிலையில் இருக்கிறத கொட்டி தீர்க்கட்டும். இதுக்கு ஒரு முடிவு வரும்.
அந்த ஒரு நாள் மட்டும் கடையடைப்பு போராட்டம்.
ஒரே நாள் கடையெடுப்புங்க.
ஒரு நாள் மட்டும்.
சரி, அதுக்கும் இல்லைன்னா அடுத்த முன்னெடுப்பு என்ன வரும்?
அதுக்கு அடுத்து நாங்கள் கூட்டு நடவடிக்கை குழு இருக்கு, கூடி பேசி நாங்கள் முடிவெடுப்போம்.
இல்லை, அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்து
இதுக்கு அரசியல் கட்சி எதுவும் ஆதரவு தெரிவிக்கிறாங்களா
இல்லை, அரசியல் கட்சிகிட்ட
நாங்கள் எந்த
உங்களுக்கு?
போனதில்லை.
அரசியல் கட்சியிலையும் போகிற ஐடியா இல்லை.
நாங்கள் நேற்று பார்த்தா நிதியமைச்சரை பார்ப்போம். அந்த அமைச்சர் தான் பேர் சொல்லி கூட கொண்டு வாங்க. நிதியமைச்சர், மத்திய நிதியமைச்சர், மாநில நிதியமைச்சர்.
சரி, இதுவரை உங்களுடைய டிமாண்ட் ஏதாவது நிதியமைச்சர்கிட்ட பேசியிருக்கீங்களா ஏதாவது?
இல்லை, கோரிக்கை அனுப்பியிருக்கோம். மெயில் வந்து
இந்தியாவில் உள்ள ப முப்பத்தி எட்டு நிதியமைச்சருக்கும் எங்கள் கோரிக்கை போயிடுச்சு. அது ரெண்டு நிதியமைச்சர்கிட்டேருந்து ரிப்ளை வந்திருக்கு.
என்ன சொல்லியிருக்காங்க?
அவங்க நாங்கள் consider பண்ணுறோம்.
Consider, consider, consider. அடுத்த கவுன்சில் கூட்டம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி
இல்ல, தொழிலாளர்களை வந்து, அதாவது வணிகர்களை வந்து தொடர்ந்து இது போல வந்து தாக்குதல் நடத்துறாங்க. அதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? எந்த அரசாங்கம் வந்தாலும் மத்தியிலையும் மாநிலத்திலையும் எந்த அரசாங்கங்கள் மாறி வருகிற பொழுது கூட உங்க மேல தாக்குதல் நிறைய இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வந்துங்க ஒரு சப்ஜெக்ட் கொண்டு வர்றாங்கன்னா சில குறிப்பிட்ட வணிக சங்கங்களை இணைத்து முதல் நாள் எந்த அமைப்புகளை, அதாவது சில அமைப்புகள் சுயநலத்துக்கு இருக்கும், அவங்கெல்லாம் வேண்டாம், பொது நலத்தில் யார் இருக்காங்க பார்க்கட்டும், அவங்கள வச்சு நடத்தட்டும். நாங்கள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஐம்பது முறை புதுடில்லி போயிருப்போம். ஒரு மாதம் போனேன்னா அப்போ இருந்த நிதியமைச்சர் அருண் ஜேட்லி கேட்பார், why are you not come last month அப்படிவாரு. ஏன்னா கொண்டு போனோம்னா அதை கன்சிடர் பண்ணாங்க, நிறையா பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி இதுவும் பண்ணுங்கிறத எங்கள் கோரிக்கை. செய்ய முடிஞ்சது நிதியமைச்சகங்கள் தான், இந்தியாவுள்ள மாநில மத்திய நிதி அமைச்சர்கள் தான். இதில் அரசியலுக்குள்ளே நாங்கள் போய் எங்கேயுமே சிக்க மாட்டோம்.
இல்லை, இந்த டிமாண்டை இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த டிமாண்டு நிதியமைச்சர் கவனத்துக்கு போயிடுச்சா இல்லையா?
போயிடுச்சு, போயிடுச்சு.
போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு.
பதிலும் நிதியமைச்சருக்கு அனுப்பியிருக்கோம். மத்திய நிதியமைச்சர் பதில் மெயில் போட்டிருக்காங்க. ரெண்டு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு பதில் பதில் மெயில் வந்திருக்கு.
சரி,
எங்களுக்கு தேவை வந்து நீங்கள் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள்லாம் இதை நிறைய ஃப்ளாஷ் பண்ணுங்க.
அவங்க அந்த அந்த முடிவு வந்து அடுத்த கவுன்சில், அதுக்கு அடுத்த கவுன்சில் எடுப்பாங்க.
பண்ண பண்ணதான் முதல் ஆதரவே இல்லாமல் இருந்தது. வாட்ஸ்அப் குரூப்பில் போக போக வரிசையாக ஒவ்வொரு சங்கமாக மீட்டிங் போட்டு கடையை போட்டுறாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சாங்கன்னா அவங்க ஈஸியாக இறங்கி வருவாங்க.
ஆரம்பத்தில் நீங்கள் எதிர்த்துருக்கணும். இடம் உங்கள் இடம்,
தெரியாதுங்க,
தெரியாது.
காசு இடம் உங்கள் இடம், நீங்கள் பொருள் வாங்கி நீங்கள் விற்று அரசுக்கு வெட்டியாக வட்டி கொடு வரி கொடுக்குறத நீங்கள் ஆரம்பத்திலே கொஞ்சம் கொஞ்சம் எதிர்த்துருந்தீங்க.
யாருக்குமே தெரியலங்க.
தெரியல. அதாவது சார், ஜிஎஸ்டி கவுன்சிலோட மினிட்ஸ் முடிஞ்ச போது நமக்கு தெரிய வருது.
இந்த கவு
கவுன்சில் கூட்டத்தில் என்னென்ன சப்ஜெக்ட் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது.
கவுன்சில் சப்ஜெக்ட் வைக்க போறாங்கன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
கவுன்சில் கூட்டம் முடிந்ததுக்கப்புறம் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன சப்ஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அப்போ தான் நமக்கு தெரியும். அதுக்கு அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்கள் வெளியே வரும்.
கவுன்சிலுக்கு முதல் நாள் காலையில் தாங்க மினிட்ஸே அவங்களுக்கு சப்ஜெக்ட்ஸே கொடுக்குறாங்க எல்லா மாநிலத்துக்கும். இவங்க ப்ரிப்பேர் பண்ணி போகிறவங்களே சிரமப்படுறாங்க. அப்போ யார்கிட்ட கருத்து கேட்க முடியும் அவங்க?
சரி, ஓகே.
சிறு வியாபாரிகள் தான். இந்த கீழமாசி வீதியே எடுத்தீங்கன்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேலே மாசி வீதியோ கீழே மாசி வீதியோ பத்து பர்சன்ட் தான் ஹோல்சேலர்ஸ் இருப்பாங்க, ninety percent retail, ninety percent பேர் பாதிக்கப்பட்டுருவாங்க. நம்ம அரசியல் தேர்தலில் என்ன சொல்கிறோம்? குற்றவாளிகள் யாராலும் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி பாவம் ஒன்றும் இல்லாமல் வயிற்று பிழப்புக்கு வியாபாரம் பண்ற சிறு வியாபாரிகள் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும்னா இது நியாயமா? இதுதான் எங்க கேள்வி.